Hi guys, welcome our channel Sathishsumii vlog. இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா, சுற்றி கூட்டத்தெல்லாம் பார்த்தீங்களா? ஆமாங்க, பொங்கல் செலிப்ரேஷன் சொல்லிட்டு வீட்டு பக்கத்தில் ஒரு பொருட்காட்சி போட்டாங்க. சரி, எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் வாங்க போகலான்னு தொல்லை பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்தோம் நாங்கள் தான். அதனால் எங்கே இருக்கோம் அப்படின்னா இந்த இடத்துக்கு வந்தாச்சு. வாங்க, இன்றைக்கி வெளியிலலாம் பார்க்குறப்ப ஜூவில் இருக்க மாதிரி என்ட்ரன்ஸ் இருந்துச்சு. பட் உள்ளே எப்படி இருக்குது தெரியல. வாங்க உள்ளே போய் வீடியோக்குள்ளே பார்க்கலாம் எப்படி எப்படி இருக்குதுன்னு தெரியல. நாங்கள் சீக்கிரமாக வந்துட்டோங்க. சரி, கூட்டம் எப்படி இருக்குன்னு தெரியலன்னுட்டு. இங்கே பாருங்கள், ஆள் நடமாட்டமே இல்லாத மாதிரி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இங்கே என்ன வச்சுருக்காங்களோ தெரியல இந்த சைடில். ஆனால் இந்த சைடு மட்டும் இவ்வளோ கூட்டமாக இருக்குது. கூட்டத்தை விலக்கிக்கிட்டு கிட்ட போய் பார்த்தா தானே தெரியும் அங்கே என்ன நடக்குதுன்னுட்டு. வாங்க அங்கே என்னென்னு ஒரு எட்டு ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு கிட்ட போய் பார்த்தா அங்கே என்ன இருந்துச்சுன்னா, ஐம்பது ரூபாய்க்கு ஒரு டோக்கனுங்க. நம்ம அதை வாங்கினோம்னா ஆறு பால் கொடுக்குறாங்க. அங்கே பாருங்கள், இதை நான் பார்த்ததே இல்லைங்க. நீங்கள் இந்த மாதிரி கேம் விளையாடுருக்கேன் இல்லையான்னு கமெண்டில் சொல்லுங்கள். அங்கே பாருங்கள், வேறு ஒருத்தவங்க முன்னாடி ஒரு பிரதர் போட்டுட்டு இருந்தார். எனக்கு அது புதுசாக இருந்துச்சு பார்க்கவே. இருந்தாலும் நான் கிட்டே இருந்து பார்த்துட்டு இருந்தேன். அப்புறமா வந்து சரி நான் சொன்னேன், வாங்குங்க பேசாமல் நமக்குள்ள ஒரு டோக்கன் சொல்லிவிட்டு நாங்களும் ஒரு டோக்கன் வாங்குறதுக்கு இறங்கிட்டோம். இப்போ பாருங்கள், எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் காட்டுறேன். ஹாய் குட்டி குட்டீஸ் வந்து எங்கள் அண்ணனோட சின்ன பையன், இது அக்காவோட பையன், இது அண்ணனோட பெரிய பையன். இந்த பக்கம் இருக்கிறது என்னோடய அக்கா பாப்பா, இது வந்து எங்களுடைய அக்கா. அவ்வளோதான், நாங்கள் தான் வந்தோம். சதீஷ் இன்றைக்கி வரல, அவங்களுக்கு தலைவலின்னு சொல்லிட்டு வீட்லேயே இருந்துட்டாங்க. நாங்கள் மட்டும்தான் வந்தோம். இப்போ நாங்களும் வாங்கியிருக்கோம், விளையாடி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு கேமு. ஏன்னா நான் இது வரைக்கும் இது விளையாடவே இல்லை. இதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப குட்டி ஒரு ஃபீலிங், எப்படி சொல்கிறது, சின்ன வயசுக்கே போயிடுறோம். நான் எப்பவுமே பீச்சுக்கு போனால் கூட அந்த ரிங்ஸ்லாம் வாங்கி போடுவேன். இப்போ பாருங்கள், அவன் போட்டான். இதில் எப்படின்னா நம்பர்ஸ் வந்து நமக்கு அதிகமாக வேணுமா. அங்கே இருக்குது பாருங்கள், எல்லாமே அதெல்லாம் கிஃப்ட்டு தான். நமக்கு வந்து நம்பர் வந்து அதிகமாக விழணும். விழுந்துச்சுன்னா தான் நமக்கு ப்ரைஸ் அதுக்கேற்ற மாதிரி. டிவிலேருந்து ஏர் கூலர்லேருந்து நிறைய வச்சுருக்காங்கங்க கிஃப்ட்டு. எனக்கும் ஆச்சரியம் தான், ஏன்னா அதெல்லாம் நமக்கு விழாதில்லை, அதனால தான் வச்சுருக்காங்க. ஒரு வேளை நீங்கள் இதெல்லாம் விளையாடிட்டு இருக்கீங்களா, இல்லைன்னா எப்படி இருந்துச்சு ஃபன்னுன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாருமே ஆர்வமாக போட்டோம். ஆனால் அங்கே கடைசியில் கிடச்சது என்னன்றதை பாருங்கள். என்னது ஆறுதல் பரிசு ஒன்று கிடச்சிது. அந்த ஆறுதல் பரிசை நீங்களே பாருங்கள் என்ன கிடச்சிதுன்ட்டு. பாருங்க, நான் என்னமோ பெரிய சூரப்புலி மாதிரி போனேன். அங்கே என்ன நம்ம கடைசியில் பாருங்கள், என்னது எப்படி போனாலும் பெட்ரோமாக்ஸ் லைட்டே தான் வேணுமா அப்படின்னு கேட்டாங்க. அவன் என்னவோ ஒன்றா கடைசியில் ஒன்றில் போய் விழுந்துருச்சு. எனிவே பரவாயில்ல. அங்கே பாருங்கள் ஆறுதல் பரிசு. உங்களுடைய மனம் ப தைரியத்தை பாராட்டி உங்களுக்கு இந்த வின் பண்ணதுக்கு ஒரு கப்பை கொடுக்குறோன்னு கையில் தூக்கி கொடுத்து விட்டாங்க. இருந்தாலும் அந்த கப்பை வாங்கி வச்சு நாங்கள் பட்ட ஆனந்தம் இருக்கே, இந்த கரடி மூஞ்சி வாயினை பார்க்கணுமேன்ற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே விட்டுருவோம். இங்கே பாருங்கள், அப்படியே வாங்க பக்கத்துக்கு. இந்த பக்கத்துக்கு இப்போ தான் அரேஞ்ச் பண்ணுறாங்க. ஏன்னா டைம் நாங்கள் வரும்போது மூணு மணி இருக்கும். ஸோ அந்த அப்போ தான் எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. போக போக தான் கூட்டம் வரும். இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா அதே தான், பட் ரிங் மாதிரி இருக்குது. ஆனால் இதெல்லாம் வாய்ப்பே இல்லை. டிஸ்டன்ஸு எல்லாமே இருக்குது. பிஸ்கெட் பாக்கெட்ஸ்லேருந்து ஓரளவுக்கு என்னது சோப் சர்ஃப்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், சைடில் வந்து பஜ்ஜி கடை. எங்கே போனாலும் நம்மளை பஜ்ஜி விடாது. அந்த பக்கத்தில் பார்த்திங்கன்னா இந்த கிட்ஸ்லாம் விளையாடுறதுக்கெலாம் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காங்க. ஏன்னா அப்போ தானே வந்து இந்த இடத்துக்குலாம் குழந்தைங்க தானே அதிகமாக வருவாங்க. ஸோ அதனால் அதுக்கெல்லாம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து ஃபைனலாக வந்து இதை விளையாடணும்னு முடிவு பண்ணோம். அதனால் நாங்கள் ஓடி பிடிச்சி அடித்து பிடிச்சி ஒரு சீட்டை பிடிச்சி ஃபஸ்ட்டு கூட்டத்துக்கு முன்னாடி வந்துடணுன்ட்டு நாங்கள் வந்துட்டோம். நானும் தம்பியும் உட்காந்துருக்கோம் ஒரு சீட்டில். அந்த பக்கம் அக்காவும் பாப்பாவும் உட்காந்துருக்காங்க. எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தம்பியும் அண்ணன் பையன் தம்பி ரெண்டு பேரும் அவங்க உட்காந்துருக்காங்க. இங்கே வந்து நமக்கு டைட் பண்ணுறாங்க சைடில் கீழே விழுந்துடக்கூடாதுன்னுட்டு. ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜாலியாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த மாதிரிலாம் விளையாடி. ஸோ கொஞ்சம் லைட்டாக பயந்தான். ஆனால் ரொம்ப ஹாப்பிங்க. என்னைக்காச்சும் ஒரு சில டைம் தான் நம்மளால் இந்த மாதிரி வந்து வெளியில் எல்லாருமே ஒன்றா போகும்போது தான் கொஞ்சம் ஹாப்பியாக ஃபீல் ஆகும். அந்த என்ஜாய்மெண்ட் உண்மையிலே இந்த பொங்கலுக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன் நான். நீங்கள் இந்த பொங்கலுக்கு எங்கே போனீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் அது முடிச்சுட்டு அடுத்து வந்து இந்த ஜாயிண்ட் வீலில் தான் நாங்கள் ஏறினோம். இதை இது வந்து உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு இதில் வந்து அந்த ஏறு ஏறும்போது இறங்கும் போது இதெல்லாம் கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு வழியாக ஏறிட்டோம். நாங்கள் டாப்பில் உக்காந்துருக்கோம். நானும் அக்கா பாப்பா தம்பி மூணு பேர் தான் மேலே உட்காந்துருந்தோம். எங்களுக்கு மேலே வந்து அக்கா தம்பிங்க எல்லாருமே மேலே உட்காந்துருந்தாங்க. அங்கேருந்து கீழே வியூ பாருங்கள், வேறு லெவலுங்க வியூ. சூப்பராக இருந்துச்சு, பார்க்கவே அழகாக இருந்துச்சு. நாங்கள் இது மட்டும் விளையாடல, இன்னும் ஒரு சிலலாம் விளையாடணும். பட் என்னால் எல்லாத்தையும் வீடியோ எடுத்துகிட்ருக்க முடியல என்னால். ஏன்னா என்னால் வீடியோ எடுக்கிறதால அவங்க கூட சேர்ந்து என்ஜாய் பண்ண முடியல. ஸோ அதனால் இதோட முடிச்சிட்டேன் நான் வீடியோவை. ஆனால் சூப்பராக இருக்குங்க மற்ற வியூவும் பார்க்குறதுக்கு. நீங்கள் பொங்கலுக்கு எங்கே போனீங்கன்றதை எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள்.